திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் மூன்றாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, திறமை குறைவு ஏற்படுவதால் பணி சுமை கூடும், சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பரணி, எத்தனை திறமையாக திட்டமிட்டாலும் விரயங்கள் தவிர்க்க முடியாததால் மனப்பதற்றம் காணப்படும். கார்த்திகை, உங்கள் முயற்சிகள் விரயத்தை தந்தாலும் காரியங்கள் சாதகமாக முடியும். ரோஹிணி, வாக்கு சாதுரியத்தால் முயற்சிகளை திருவினையாக்குவீர்கள். அந்த கலை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மிருகசீரிஷம், தொழில் இலக்குகளை அடைவதில் மனப்பதற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை, தொழிலில் துரிதமாக துணிச்சலான செயல்பாடுகள் வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். புனர்பூசம், யாருக்காவது தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுத்து விரயத்தையும் அலைச்சலையும் சந்திப்பீர்கள். பூசம், நீங்கள் செய்யும் வேலைகள் அபத்தமான அபரிதமான வளர்ச்சிகளை தந்து உங்கள் செல்வாக்கினை அதிகரிக்கும் நாள். ஆயில்யம், செய்யும் வேலையில் திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துவதில் தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்படும். மகம், வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் தெளிவான திட்டமும் அதிகாரிகள் ஆதரவும் தேவைப்படும். பூரம், தேவையற்ற பிரச்சனைகள் எதிர்ப்புகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். உத்திரம், தேவையான இடத்தில் உங்கள் ஆளுமைகளை செலுத்தி காரிய வெற்றிகள் ஏற்பட்டாலும் வருமானம் லாபம் குறையும். அஸ்தம், விரயங்கள் ஏற்பட்டாலும் அதை சமன் செய்ய வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். சித்திரை, உங்கள் பேச்சும் முயற்சியும் அதிகாரிகள் ஆதரவு இவற்றால் தொழில் தொழிலில் காரிய வெற்றிகள் ஏற்படும்.
சுவாதி, பணிச்சுமை கூடினாலும் அதிகாரிகள் ஆதரவால் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். விசாகம், முயற்சிகள் கடின உழைப்பு இன்று ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். அனுஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். கேட்டை, குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் தேவை. மூலம், தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். பூராடம், உறவினர்கள் அந்நியர்கள் வருகையால் மன அழுத்தம் உண்டாகும். உத்திராடம், அரசு காரியங்கள் அரசு உதவியால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். திருவோணம், வேலையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும் நாள். அவிட்டம், வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் மனப்பதற்றத்தை கொடுக்கும். சதயம், வாக்குறுதிகளை காப்பாற்றி பதவியை தக்க வைத்துக் கொள்வீர்கள். பூரட்டாதி, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தரட்டாதி, வாக்கு சாதுரியத்தால் வேலையில் எதிர்ப்புகளை மீறி வெற்றி காண்பீர்கள். ரேவதி, திறமையும் திட்டங்களையும் உங்களை நிலைநிறுத்த அல்லது அடையாள ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தை தொடங்குங்கள்.
உதவும்.
இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.